வணக்கம். Magaram. மகர ராசிக்கான மார்ச் மாத பலன்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இந்த மாத தொடக்கத்தில் ஐந்து கிரகங்கள் உங்கள் இரண்டாவது வீட்டில் அமரும். ஆறாவது வீட்டில் அமைந்துள்ள குருவும் அவர்களை பார்ப்பார். இரண்டாவது வீட்டில் இந்த ஆறு கிரகங்களின் செல்வாக்கு உங்கள் பேச்சில் அடிக்கடி மாற்றங்களை ஏற்படுத்தும். சிலருடனான உங்கள் உறவை மேம்படுத்தும் மற்றும் மற்றவர்களுடன் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆனால் நிதி ரீதியாக நேரம் நன்றாக இருக்கும். செல்வத்தை குவிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வேலை செய்பவர்கள் தங்கள் கடினமுழைப்பின் பலனை காண்பார்கள் மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. வணிகர்கள் மிதமான பலன்களை அனுபவிப்பார்கள் மற்றும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இந்த மாதம் மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும். அவ்வப்போது தடைகள் இருந்தாலும் உங்கள் படிப்பில் நல்ல வெற்றியை அடைவீர்கள். சுகாதார முன்னணியில் நீங்கள் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஏனெனில் உடல்நல பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் காதலும் சோதிக்கப்படும். திருமணமானவர்கள் ஏற்ற இறக்கங்களை அனுபவிப்பார்கள். உடல்நல பிரச்சனைகள் உங்களையும் உங்கள் மனைவியையும் தொந்தரவு செய்யலாம். நீங்கள் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர் வெளிநாட்டு பயணத்தை பரிசீலித்தால் இந்த மாதம் நீங்கள் வெற்றியை காணலாம். மர்மமான விஷயங்களின் மீதான உங்கள் ஈர்ப்பு திடீரென்று அதிகரிக்கக்கூடும். இந்த மாதம் சிலருக்கு உடல் பருமன் தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படலாம். மறைந்திருக்கும் பிரச்சனைகள் மற்றும் மூலநோய் போன்ற பிரச்சனைகளும் உங்களை பாதிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே இந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் கவனமாக இருங்கள். எந்த ஒரு சிறிய பிரச்சனைகளையும் புறக்கணிப்பதை தவிர்த்து முதலில் உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள். ஏனெனில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்போது மட்டுமே எதையும் அனுபவிக்க முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Kumbam. கும்பராசிக்கான மார்ச் மாத பலன்கள். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாதத் தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு உங்கள் ராசியில் இருப்பார்கள். ஐந்தாவது வீட்டில் அமைந்துள்ள வக்ர குருவும் உங்கள் ராசியை பார்ப்பார். உங்கள் ராசியில் ஆறு கிரகங்களின் செல்வாக்கை கருத்தில் கொண்டு மற்றும் உங்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மாதமாக இருக்கும். சனி உங்கள் ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டில் இருப்பார். சுக்கிரன் இரண்டாம் தேதி முதல் வீட்டிலிருந்து இடம்பெயர்வார். சூரியனும் பதினைந்தாம் தேதி இங்கு இடம்பெயர்வார் மற்றும் சுக்கிரன் இருபத்தி ஆறாம் தேதி உங்கள் மூன்றாவது வீட்டிற்கு இடம்பெயர்வார். குரு பதினோராம் தேதி முதல் நேரடியாக மாறுவார். கேது இந்த மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டில் இருப்பார். இந்த மாதம் உங்கள் உடல்நலம் குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த மாதம் மிகவும் பாதிக்கப்படும் பகுதியாக இருக்கும்.
இந்த மாதம் காதல் விஷயங்களுக்கு நல்லது மற்றும் பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். திருமணமானவர்கள் கடினமான காலங்களை எதிர்கொள்ளக்கூடும். சாத்தியமான மோதல்கள் மற்றும் வாக்குவாதங்கள் இருக்கலாம். கடின உழைப்பு இருந்தபோதிலும் வேலையில் இருப்பவர்கள் சிலருடன் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடும். எனவே உங்கள் நடத்தையில் கட்டுப்படுத்தி அன்பான தொனியை பேணுங்கள். தொழிலதிபர்கள் சில சவால்களை சந்திப்பார்கள். எனவே நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தை நிரூபிக்க வேண்டும். இந்த மாதம் குடும்ப விஷயங்களுக்கு மிதமானதாக இருக்கும். நிதி கண்ணோட்டத்தில் மாதத்தின் பிற்பகுதி ஒப்பிடில் தவறு சாதகமாக இருக்கும். முதல் பாதியில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் நல்ல விஷயம் என்னவென்றால் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சனி மற்றும் சூரியன் இரண்டாவது வீட்டில் இணைவதால் கண் பிரச்சனைகள், வாய்ப்புண்கள் அல்லது பல்வலி ஏற்படலாம். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்கள் தொடர்ந்து முயற்சிகள் எடுக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மீனம் மீன ராசிக்கான மார்ச் மாத பலன்கள். இந்த மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு சற்று பலவீனமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் பதினொன்றாம் மற்றும் பன்னிரண்டாம் வீடுகளின் அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்கள் முதல் வீட்டில், அதாவது உங்கள் சொந்த ராசியில் இருப்பார். குரு உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பார் மற்றும் கேது உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பார். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பார்கள். சுக்கிரன் இரண்டாம் தேதி முதல் முதல் வீட்டிற்கும் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாவது வீட்டிற்கும் இடம்பெயர்வார். சூரியன் பதினைந்தாம் தேதி முதல் வீட்டிற்கும் சனியுடன் இணைவார். உடல்நலப் பிரச்சினைகள் அதிகரிப்பதை தெளிவாக குறிக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் செலவுகளும் அதிகரிக்கும் மற்றும் மாதம் முழுவதும் தொந்தரவாக இருக்கும். உடல்நலம் மற்றும் செலவுகளுக்கு அப்பால் உங்கள் குடும்ப உறவுகளில் திருப்தியை காணலாம். ஏனெனில் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரப்பப்படும். காதல் விஷயங்களில் நீங்கள் நேர்மறையான முடிவுகளை அனுபவிப்பீர்கள். உங்கள் காதல் உறவு வலுவடையும் மற்றும் உங்கள் உறவில் மகிழ்ச்சி நிலவும். திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் கடினமாக இருக்கும். ஆனால் நடுத்தர காலம் மிகவும் சாதகமாக இருக்கலாம். இருந்தபோதும் சுமூகமான உறவை உறுதி செய்ய நீங்கள் சில விஷயங்களில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கும் மற்றும் அவர்கள் தங்கள் கடின உழைப்பின் பலனை அறுவடை செய்வார்கள். இருந்தபோதும் எதிரிகள் சில முயற்சிகளில் தடைகளை ஏற்படுத்தலாம். தொழிலதிபர்கள் வெளிநாட்டு ஆதாரங்கள் மூலம் நிதி ஆதாரங்களை பெறுவார்கள். மாணவர்களுக்கு இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.